எங்க அக்கா கனிமொழி கனிமொழி கருணாநிதி அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இந்த இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, மாவட்ட நீதிமன்றங்களிலும் மற்றும் கீழமை நீதிமன்றங்களிலும் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், பழங்குடியினத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் நீதிபதிகளாக இருக்கிறார்கள், அவர்களுடைய நியமங்களை நியமனங்களை பற்றி நீங்கள் தகவல் சொல்ல வேண்டும் என்று சொல்றாங்க. கனிமொழி கருணாநிதி வந்து திமுகவின் நாடாளுமன்ற குழு தலைவர் இல்லையா, அவங்களுக்கு ஸ்பெஷல் மரியாதை கொடுக்குறாங்க. ஏமா கனிமொழி, ஒன்றிய சட்டத்துறை அமைச்சகம். ஏமா கனிமொழி, மாவட்ட நீதிமன்றமும் கீழமை நீதிமன்றமும் மாநில அரசாங்கத்தின் விதிகளுக்கு உட்பட்டு நியமனங்களை மேற்கொள்ளும். இதுக்கு முழு முதற் காரணம் மாவட்ட நீதிமன்றங்களாக இருக்கட்டும், கீழமை நீதிமன்றங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே article two thirty three and two thirty four of Indian constitution, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி மாநில அரசாங்கத்திற்கு உட்பட்ட அதிகாரம். இதை நீங்க உங்க நொன்னங்கிட்ட தான் கேட்கணும், எங்க கிட்ட வந்து கேட்க கூடாதுன்னு சொல்லிருச்சு. இதுல என்ன கொடுமை தெரியுமா? இந்த அம்மா ரெண்டு முறை மாநிலங்களவை எம்பி, ஆறு வருஷம் ஆறு வருஷம் பன்னெண்டு பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு ஆண்டுகள். தூத்துக்குடி நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினராக ஒரு அஞ்சாண்டு பதினேழு ஆண்டு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதே தூத்துக்குடி மக்களை ஏமாத்தி திரும்ப எம்பியா இருக்காங்க, மக்களவை எம்பியா இருக்காங்க ஒரு வருஷம். மொத்தம் பதினெட்டு ஆண்டுகள் டெல்லிக்கு போய் கனிமொழி பெஞ்சு தேய்ச்சிட்டு வந்திருக்குமா. பெஞ்சு தேய்ச்சிட்டு மாநிலங்களோட உரிமை என்ன இருக்கு, மாநிலங்களின் அதிகாரம் என்ன இருக்கு, ஒன்றிய அரசாங்கத்தின் அதிகாரம் என்ன இருக்கு, ஒன்றிய அரசாங்கத்தின் உரிமைகள் என்ன இருக்குன்னு கூட தெரியாம ஒரு வெக்கங்கட்ட ஒரு ஆட்களை போய் மக்களவை உறுப்பினராக வாக்களித்து தேர்ந்தெடுக்கிறோம். இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய நிலைமை, தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுத்த எம்பிக்களோட நிலைமை, எம்எல்ஏக்களோட நிலைமை. இதுதான் இதுதான் நம்ம இப்படித்தான் இருக்கோம், இப்படித்தான் நம்மளை வச்சிருக்கான் வச்சிருக்கான். இதுல ஒரு அம்மா சொல்லுது, கருப்பு குர்த்தி போட்டிருப்பாங்க அந்த அம்மா, அந்த அம்மா பேரு மதிவதனி. அந்த அம்மா சொல்லுது, நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு புத்தகங்களுக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு. ஆமா ஆமா, உங்க நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழிக்கு ஏகப்பட்ட மூளை இருக்கு, வலிஞ்சு ஓடுது. சில பேருக்கு பேர்லையாவது அறிவு இருக்கணும்னு சொல்லி தான் மதிவதனின்னு பேர் வச்சிருக்காங்க போல. நான் தான் சொல்றேன், நீங்க ஒரு கல் எங்க மேல வீசுனீங்க அப்படின்னா நீங்கள் எங்களிடமிருந்து பெரிய தாக்குதலை எதிர்பார்ப்பதற்கு தயாராக இருங்க, தயாராக இருங்க. நாங்க அதிமுக மாதிரி கிடையாது ராஜா, நாங்க வெரி டேஞ்சரஸ் ஃபெல்லோஸ். எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் சில பெருந்தன்மையாக சிலவற்றை கடந்து போவார். ஆனால் சீமானனின் தம்பி தங்கைகள் நாங்களும் எதையும் கடந்து போவதற்கோ எதையும் மன்னிப்பதற்கோ எதையும் மறப்பதற்கோ நாங்கள் தயாராக இல்லை. நீங்கள் ஒரு வார்த்தை விட்டீங்கன்னா பத்து வார்த்தை நாங்கள் அடிப்போம், அடிப்போம். அடுத்த தேர்தல் வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது. திமுக கார போன தேர்தல் என்ன பண்ணா, மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், பெட்ரோலுக்கு லிட்டருக்கு அஞ்சு ரூபா குறைக்கிறேன், டீசலுக்கு லிட்டருக்கு நாலு ரூபா குறைக்கிறேன், கேஸ் சிலிண்டருக்கு மானியம் நூறு ரூபா கொடுக்குறேன்.
இப்படிலாம் சொல்லி ஏமாத்தி ஆட்சிக்கு வந்துட்டான். இப்ப என்ன தெரியுமா சொல்றான்? பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள், படித்தவர்கள், படிக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் நாம் தமிழர் கட்சிக்குத்தான் பெருவாரியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்துல வாக்கு செலுத்த போகிறார்கள் என்று உளவுத்துறை மூலமாக கண்காணித்து கலை, அறிவியல், பொறியியல், மருத்துவம், சட்டம் படிக்கிற எல்லா கல்லூரி மாணவர்களுக்கும் இருபது லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கக்கூடிய திட்டத்தை இந்த நிதிநிலை அறிக்கையில பயந்தாங்கோலி ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஏன் பள்ளி மாணவர்களுக்கு அறிவிக்கல? அந்த அம்மா ஜெயலலிதா பாவம், அதுக்கு பொழைக்க தெரியல. பதினோரு பதினோராம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கிட்டாங்க. கரெக்டா யோசிக்கிறான் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வரப்போது பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிற எத்தனை பேருக்கும் வாக்குரிமை இருக்கு. என்னதான் புரட்சி பெண் திட்டத்துல கல்லூரி மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், தமிழ் புதல்வன் திட்டத்துல மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், இருந்தாலும் இந்த பசங்க, இந்த கல்லூரி பசங்க சீமான் முன்னாடியே போறாங்களே. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஆண்டு காலத்துல தமிழ்நாடு முழுக்க இப்படி ஒரு இருண்ட காலத்துல தான் இருந்தது. அந்த இருண்ட காலத்தை திரும்ப நமக்கு நினைவுபடுத்திய தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு மற்றும் ஒரு முறை நன்றியை கூறிக்கொண்டு என்னுடைய உரையை துவங்குகிறேன். இப்படி இருபது லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கக்கூடிய திட்டம் எவ்வளவு ரூபா ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்கன்னா ரெண்டாயிரம் கோடி ரூபா. ரெண்டாயிரம் கோடி ரூபாய் முதல் கட்டமா ஒதுக்கீடு செஞ்சாங்கன்னா ஒரு மடிக்கணினியோட விலை இருபதாயிரம் ரூபா தான். நீங்க மார்க்கெட்ல போங்க, இங்க இருக்கக்கூடிய எந்த கடைக்குனாலும் போங்க, எந்த எலக்ட்ரானிக் கடைக்குனாலும் போங்க, சீப்பஸ்ட் லேப்டாப், மிக குறைவான மடிக்கணினி அப்படின்னா அது முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு குறையாம ஒரு மடிக்கணினி கூட கிடையாது. ஆனா இவன் இருபதாயிரம் ரூபாய்க்கு எப்படி வாங்குவான்? இப்பதான் அறிவிப்பு செஞ்சிருக்கீங்க, கவர்மெண்ட் ஆர்டர் வருது, இன்னும் ஒப்பந்த புள்ளி கோரணும். ஒப்பந்த புள்ளி கோரினதுக்கு அப்புறம் இதுல எது கம்மியா வருதோ அதை நீங்க வந்து உறுதிப்படுத்தணும். இது உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் நீங்க வந்து மேனுஃபேக்சரிங் போவீங்க, உற்பத்திக்கு போவீங்க. அது உற்பத்திக்கு போனதுக்கு அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ள அது மாணவர்களுடைய கைக்கு வரும். அதெல்லாம் இல்ல, இதெல்லாம் பெரிய ப்ராசஸ், மிகப்பெரிய ஒரு காலத்திட்டத்துல வந்து இது நடக்குது, நடக்கக்கூடிய திட்டம். ஆனா அவனுக்கு தேவை என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம அம்மாமார்கள்லாம் எப்படி ஏமாந்தார்களோ அதே போன்று இந்த மாணவ செல்வங்களை ஏமாற்றலாம் என்று நினைத்து ஸ்டாலின் இந்த திட்டம் போட்டிருக்காரு. ஒவ்வொரு கல்லூரிக்கும் போவாங்க, டாடி இருக்காருல்லப்பா டாடி, நைனா இருக்காருல்லப்பா நைனா, நைனா உங்களுக்கு மடிக்கணினி கொடுத்திருக்கிறாருப்பா, லேப்டாப் கொடுத்திருக்கிறாருப்பா, டாடிய மறந்துடாதீங்கப்பா அப்படின்னு.
என் மாணவ செல்வங்களுக்கு நான் ஒன்ன கூறிக்கொள்வேன். கோத்தாரி கமிஷன் ரிப்போர்ட் படி, அவர்களுடைய அறிக்கைப்படி, கல்வித்துறைக்கு மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் உள்நாட்டு உற்பத்தியில ஆறு விழுக்காடு ஒதுக்கீடு செய்யணும். அப்படி பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டு கல்வித்துறைக்கு ரெண்டே கால் லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யணும். எத்தனை? ரெண்டே கால் லட்சம் கோடி ரூபாய் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு ஆண்டு கால நிதிநிலை நிதியாண்டுக்கு வந்து கொடுக்கணும். ஆனா இந்த மாண்புமிகு டேடி நைனா நைனா ஸ்டாலின் பள்ளி கல்வித்துறைக்கு எத்தனை கோடி தெரியுமா ஒதுக்கி இருக்கிறாரு? வெறும் ரெண்டாயிரம் கோடி ரூபாய். ரெண்டே கால் லட்சம் கோடி ஒதுக்க வேண்டிய பள்ளி கல்வித்துறைக்கு வெறும் ரெண்டாயிரம் கோடி ரூபாயை மட்டும் ஒதுக்கி இருக்கிறார். இவர்தான் உங்க நைனாவா? இவர்தான் உங்க டேடியா? இவர்தான் உங்க மாண்புமிகு முதலமைச்சரா என்று இங்க இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் சிந்தித்து பார்க்கணும். வாக்கு என்பது ஒரு வாக்கு மட்டுமல்ல, அடுத்த தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கையை உறுதி செய்கின்ற ஒரு மிக பெரிய மிக மதிப்புமிக்க ஒரு ஆயுதம் என்பதை சிந்திக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் சிந்திச்சு பார்க்கணும், சிந்திச்சு பார்க்கணும். மாணவ செல்வங்களுக்கு இறுதியாக ஒண்ணுதான், மடிக்கணினி வேணுமா இல்ல மதிப்புமிகு மரியாதை மிகு வாழ்க்கை வேணுமா? மதிப்புமிகு வாழ்க்கை வேணும் என்றால் நாம் தமிழர் கட்சியை ஆதரிங்க. எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுடைய சிந்தனையை பரப்புங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மார்க் ஆண்டனியா மாணிக் பாஷாவா, நன்மையா தீமையா, தீமையான திமுகவா இல்ல நன்மை செய்ய போகின்ற நாம் தமிழர் கட்சியா? சிந்திச்சு பார்த்து வாக்களிங்க. உங்களுடைய வாக்கு உங்களுடைய வாக்கு மட்டும் இல்ல, அடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து அந்த ஐந்தாண்டு காலத்துக்கு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு, எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்களுக்கான ஒரு அடித்தளத்தை நம்ம போட போறோம். அடித்தளத்தை போட போறோம். எல்லாம் மக்கள் கிட்ட போக முடியல. பத்து ஆண்டுகளுக்கு மேல டெட்டு பரீட்சை எழுதியிருக்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் அவர்களுக்கு ஒரு வழி தெரியல. இது வரைக்கும் ஒரு வழி தெரியல. டீச்சருக்கே வழி தெரியலங்க.